சிஐடியு தமிழ் மாநில பதினாறாவது மாநாடு நவம்பர் ஆறிலிருந்து ஒன்பது வரை கோவையில் நடைபெறுகிறது. ஒன்பதாம் தேதி மாநிலம் முழுவதும் இருந்து இங்கே வரக்கூடிய ஒரு லட்சம் பேர் கொண்ட பேரணி நடைபெறும். தமிழகத்தில் இன்றைக்கு நடைபெறுகிற போராட்டங்கள், நடந்த போராட்டங்கள், இது போன்ற இந்த எல்லா விஷயங்களையும் பரிசீலிப்பது என்பது ஒன்று. இன்னொன்று, உலக அளவில் பின்தங்கிய நாடுகளுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிற சிரமங்கள் ஏகாதிபத்திய நாடுகளால், அதனால் ஏற்படக்கூடிய தொழில் பிரச்சனை, வேலையின்மை பிரச்சனை, அதனால் ஏற்படக்கூடிய வறுமை, ப பசி, பட்டினி போன்ற இப்படிப்பட்ட இந்த அனைத்து விஷயங்களிலும் தொழிலாளி வர்க்கம் தலையிட வேண்டும் என்கிற முடிவை மீண்டும் இந்த மாநாடு உறுதிப்படுத்தப் போகிறது. ஏற்கனவே எங்களுக்கு அந்த முடிவு இருக்கிறது, இப்போது தீவிரப்படுத்தப் போகிறது. காரணம், ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு, ட்ரம்பினால் அல்ல, அமெரிக்க கொள்கையே அதுதான், ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போது உலகமயம் என்கிற அந்த கொள்கையை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஏற்கனவே உலகமயத்திற்கு வக்காலத்து வாங்கியவர்கள் அவர்கள்தான். உலகமயத்தின் மூலமாக பல நாடுகளும் இன்றைக்கு தங்களுடைய தற்சார்பு நிலையை வலுப்படுத்தி கொண்டு, பலப்படுத்தி கொண்டு வர்த்தகத்திலும் மற்றவற்றிலும் ஏகாதிபத்திய நாடுகளுக்கு அவர்கள் கடும் போட்டியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் அமெரிக்காவை நாங்கள் மகத்தானதாக்குவோம் என்கிற முழக்கத்தோடு மற்ற நாடுகளுக்கு எதிராக ஒரு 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 நிழல் யுத்தம் என்று சொல்லலாம். அந்த யுத்தத்தை இன்றைக்கு ட்ரம்ப் தொடுத்திருக்கிறார். அது பொருளாதார தடையாக அல்லது வரி வரி கொள்கை பல்வேறு விதங்களிலே மற்ற நாடுகளுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள். இதை தொழிலாளி வர்க்கம் எதிர்க்க வேண்டும். உலக தொழிலாளி வர்க்கம் எதிர்த்து போராடுகிறது. இந்தியாவிலும் தமிழகத்திலும் அதற்கு எதிராக நிற்க வேண்டும் என்பது ஒன்று.